இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் யானை பிரகிருதியை சிறுவர்கள் குளிப்பாட்டி மகிழ்வது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. திருநள்ளாறில் பிரசித்தி பெற்ற சனீஸ்வர பகவான் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பிரகிருதி என்ற யானை உள்ளது. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் வாசலில் நிற்கும் கோவில் யானையிடம் ஆசிர்வாதம் வாங்குவது வாடிக்கை. கோவிலில் நடைபெறும் திருவிழா மற்றும் முக்கிய நிகழ்ச்சிகள், பூஜைகளில் கோவில் யானை பிரகிருதி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஆசிர்வாதம் வழங்கி வருகிறது. இந்நிலையில் கோடை வெயில் சுட்டெரித்து வருவதால் மாலை நேரத்தில் குளத்தில் உள்ள தண்ணீர் கொதிப்புடன் காணப்படுகின்றது. இதனால் மாலை நேரத்தில் யானையை குளிக்க வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து யானையை டியூப் மூலம் தண்ணீர் பீச்சி அடித்து குளிக்க வைக்கப்படுகின்றது. தற்பொழுது பள்ளிகள் விடுமுறை விடப்பட்டுள்ளதால் யானை குளிப்பதை பார்க்க சிறுவர்கள் படையெடுக்கின்றனர். மேலும் வீட்டில் இருந்து தர்பூசணி, கிருணி, வாழைப்பழங்களை கொண்டு வந்து கொடுத்து யானையையும் குளிப்பாட்டி மகிழ்கின்றனர். சிறுவர்களை கண்டதும் யானை உற்சாகமடைந்து தலையை ஆட்டி சுட்டி குழந்தையாக மாறிவிடுகின்றது. மேலும் சிறுவர்களுடன் யானை கொஞ்சி விளையாடி அன்பை வெளிப்படுத்துவது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. காரைக்காலில் புகழ்பெற்ற தங்க மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவிற்கான கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த நலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த சிவகாமி அம்மன் சமேத சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்க மாரியம்மன் ஆலயத்தில் விக்னேஸ்வர பூஜையுடன் கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தங்க மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முன்னதாக வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தங்க மாரியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.